பரிசுத்தாவியானவர் உள்ளே வருவது தெரியும், வெளியே போவது தெரியாது. பிசாசு உள்ளே வர்றது தெரியாது, வெளியே போறது தெரியும். அப்ப பரிசுத்தாவியானவரை நீங்கள் கோபப்படுத்தாதிருங்கள். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இன்னர் ப்ராசஸை ஒன்று ஏசப்பா ரத்தம் நமக்கு சொல்லி கொடுக்கும், அல்லது ஏசப்பா ரத்தம் நமக்குள்ள அந்த சுத்திகரிப்பு, அந்த அலங்காரத்தை கொண்டு வரும், பொறுமையை கொண்டு வரும், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இதெல்லாம் ஏசப்பா ரத்தம் கொண்டு வரும். ரெண்டாவது, நம்மளை அப்படியே அந்த பரிசுத்தத்திலேயே அந்த அலங்காரத்திலேயே நடத்துறதுக்கு நமக்கு உதவி செய்யறது யாராமா? பரிசுத்த. அதனால தான் நீங்கள் அழைக்கப்பட்ட பொழுது மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக இருந்தீங்களே, இப்ப ஏன் கோபம், இப்ப ஏன் கசப்பு, இப்ப ஏன் வைராக்கியம் என்று சொல்லிட்டு சொல்றாரே, ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பெரிய ஆபத்தோட விஷம் என்ன தெரியுமா? கசப்பு தாமா. பெரிய விஷமே எதுதான்? கசப்பு. கசப்பு மட்டும் இது பிசாசுடைய தந்திரம். கசப்பு மட்டும் உங்களுக்குள்ள இருந்துருச்சுன்னு வச்சுங்க, பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள என்ன செய்ய மாட்டாரு? தங்கவே மாட்டார், நிலைத்திருக்கவே மாட்டார். அப்ப இன்னைக்கு கர்த்தர் சொல்லாரு, அப்ப நீங்க ஒரு வேளை அப்படி நடந்தாலும் கூட, ஐயோ நான் பேசுனா பரிசுத்தாவியானவர் துக்கப்படுவார், அதனால நான் எப்படி இருக்கிறேன்? அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு 3 முறை 4 முறை பண்ணி பாருங்க, அந்த கேரக்டராகவே நீங்க மாறி விடுவீர்கள். நல்லா கரந்தட்டுமா? அந்த கேரக்டர் தன்னால உங்களுக்குள்ள வந்துடும். யார் என்ன பேசினால், ஆனா ஒண்ணு, இதுலயே ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், அவங்க வெளியில பேசுற அப்படி வாயை பார்க்கல, உங்க இருதயத்தை பார்க்கிறார். வெளியில ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிற, எங்க திருப்பி பேசுனா அடிச்சு போட்டேன், திருப்பி பேசுனா அடிச்சு போட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உள்ள மொன மொனங்கிற கூடாது. உள்ள நீங்க என்ன செய்யணும்? நான் அவரை நேசிக்கிறேன் ஆண்டவரே, நான் அவரை நேசிக்கிறேன் ஆண்டவரே, நான் அவரை நேசிக்கிறேன், அவங்கள நேசிக்கிறேன் அப்படின்னு உள்ளத்துக்குள்ள உங்க, ஏன்னா வேதத்துல வாசிக்கிற யார? சாமுவேல்கிட்ட சொல்றாருல, தாவீதை குறித்து சொல்ற பொழுது, அந்த ஈசாயினுடைய குமாரர்கள் கடந்து வருகிற பொழுது சாமுவேல்கிட்ட கர்த்தர் சொல்வாரு, நீயோ முகத்தை பார்க்கிறாய், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். அப்போ அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு மார்க் போடுறது உங்க வாயை வச்சு இல்ல, உங்க இருதயத்தை வச்சு. எதை வச்சு போடுறாரு? உங்க இருதயம். அப்ப அந்த இருதயத்துக்குள்ள கூட என்ன வந்துடக்கூடாது? கசப்பு வந்துடக்கூடாது.